Hello viewers, welcome to ZamZam online shopping. இன்னைக்கு தேதி பதினேழு ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இன்னைக்கு வீடியோவில் என்ன கலெக்ஷன் பார்க்க போறோம்னா single single pieces tops collection பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக நூற்றி ஐம்பது ரூபாய் இரநூறுபா ரேட்டில் இருக்கக்கூடிய டாப்ஸ் கலெக்ஷனை தான் பார்க்க போகிறோம். இதில் எல்லாத்துலேயும் சிங்கிள் சிங்கிளாக இருக்கக்கூடிய டாப்ஸ் கலெக்ஷன் எல்லாத்தையும் ஆஃபர் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஆக்சுவலாக இந்த டாப்ஸோட ஒரிஜினல் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா டூ ஃபார்ட்டி. இப்போ நம்ம கொடுக்குறது வந்து பார்த்தீங்கன்னா ஒன் ஃபிஃப்டி ரேஞ்சு. அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா லாங் அனார்கலி குர்த்தி, சைடு ஓப்பன் இல்லாதது, எல்லா பேட்டர்னும் கலந்து வர மாதிரி எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ரெண்டே ரெண்டு விலையில நூற்றி ஐம்பது ரூபா மற்றும் இரநூறுவாய்க்கு அழகான டாப்ஸ் கலெக்ஷன் நிறைய எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இதில் வந்திருக்கக்கூடிய டாப்ஸ் கலெக்ஷன் எல்லாமே double X L size, X L size ரெண்டு மெஷர்மெண்ட், அதாவது thirty four thirty six inners wear பண்ணுறவங்களுக்கு கரெக்டாக இருக்கக்கூடிய டாப்ஸ் கலெக்ஷன் தான் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இதில் கம்மியான ஸ்டாக்ஸ் தான் அவைலபிலிட்டி இருக்குது. நிறைய டிசைன்ஸ் வந்திருக்கு. என்னென்ன கலர்ஸ் வந்திருக்கு, என்னென்ன மாடல் வந்திருக்குன்றத வீடியோக்குள்ள போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிற டாப்ஸ் கலெக்ஷன் எல்லாமே இந்த பின்னாடி நிற்கிற இந்த ரெண்டு பேர் அளவுக்கு செட் ஆகிற மாதிரி இருக்கக்கூடிய டாப்ஸ் கலெக்ஷன் தான். மெஷர்மெண்ட்ல எந்த டவுட் இருந்தாலும் நீங்கள் வாட்ஸ்அப்பில் வீடியோ கால் பண்ணி பார்த்துக்குங்க. இந்த டாப்ஸ் கலெக்ஷனில் இருக்கக்கூடிய கலெக்ஷன் எல்லாத்தையுமே வரிசையாக இப்போ உங்களுக்காக ஒவ்வொரு டாப்ஸாக எடுத்து காட்டுறோம். இந்த வீடியோவில் எல்லா விதமான டாப்ஸ் கலெக்ஷனும் கலந்து வந்திருக்கு. உதாரணத்துக்கு நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்குறது வந்து பியூர் காட்டன் டாப்ஸ் கலெக்ஷன். இதோட ஒரிஜினல் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா முந்நூற்றி நாற்பது ரூபா. இப்போ ஆஃபர் நம்ம வந்து இரநூறுவாய்க்கு தரோம். ஒரு கலர் ஆப்ஷன், ரெண்டு கலர் ஆப்ஷன் அப்படி தான் இருக்கும். இது வந்து காட்டனு காலர் டைப் பேட்டர்னு. அடுத்தா பார்க்க போகிறது எங்களுடைய ஃபேவரட் பேட்டர்னு. இது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்லப்ரயான் மெட்டீரியல் மேனுஃபேக்சரிங் பண்ணப்பட்ட டாப்ஸு. இதில் மல்டிபிள் கலர் ஆப்ஷன் இருக்குது. இந்த வீடியோவை தயவு செஞ்சு ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா எக்கச்சக்கமான டாப்ஸ் கலெக்ஷன், வெரைட்டியான டாப்ஸ் கலெக்ஷன் இருக்குது. இது ஓவர் கோட் அட்டாச்சு முந்நூறுரூவா ரேஞ்சுக்குள்ள டாப்ஸை வெறும் இரநூறுவாய்க்கு தரோம். இது வந்து பார்த்தீங்கன்னா three D digital print soft material வந்திருக்கக்கூடிய டாப்ஸ். இதோட ஆக்சுவல் காஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா டூ சிக்ஸ்டி. ஆனால் நம்ம கொடுக்கறது வெறும் டூ ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு தான் தரோம். இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா லாங் அனார்கலி குர்த்தி, இதை இரநூறுவாய்க்கு தரோம். இதில் எக்கச்சக்கமான கலெக்ஷன் இருக்குது. இதெல்லாம் டூ செவன்ட்டிக்கு சேல் பண்ண டாப்ஸ் கலெக்ஷனு. இந்த சென்டரில் இந்த மாதிரி டிசைனோட வந்திருக்கக்கூடியது. எல்லா ஏஜஸ்க்கும் செட் ஆகுற மாதிரி இருக்கக்கூடிய டாப்ஸ் கலெக்ஷன் எல்லாத்தையுமே ரொம்ப ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இரநூறுவாய்க்கு எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இதோட மெஷர்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா thirty two, thirty four, thirty six மூணு சைஸ் வரைக்கும் இருக்கிற சைஸுகளுக்கு செட் ஆகக்கூடிய டாப்ஸ் தான். ஆனால் நீங்கள் தேர்ட்டி ஃபோர் வரைக்கும் வச்சுக்கோங்க. தேர்ட்டி ஃபோர் வரைக்கும் இருக்கக்கூடிய டாப்ஸ் கலெக்ஷன் உள்ளவங்க இதில் பார்த்துக்குங்க. இன்னர்ஸ் வியர் பண்ணுறவங்க. நம்ம ஏற்கனவே பார்த்த காலர் பேட்டர்னில் இது ஒரு கலர். இது ஃபேப்ரிக்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ரேட்டு கூட வரும். இது நான் சொன்ன மாதிரி இதில் இருக்கக்கூடிய மல்டிபிள் கலர்ஸில் எல்லாத்துலேயுமே சிங்கிள் சிங்கிள் பீசஸ் தான் அவைலபிலிட்டி இருக்கும். இந்த டாப்ஸ் எல்லாத்தையும் வாங்குறதுக்கு டிஸ்பிளேல தெரிகிற நம்பருக்கு எது வேணுமோ அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அப்படியே வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க. இல்லைன்னா நாளைக்கு காலையில் ஏர்லியராக வாட்ஸ்அப்பில் வீடியோ கால் பண்ணி பார்த்து என்ன சைஸஸ் என்ன கலெக்ஷன் அவைலபிலிட்டி இருக்குன்னு பார்த்துங்க. இது சின்ன பிள்ளைங்க டாப்ஸ், ஒரு பதினாறு பதினேழு வயசு இருக்கக்கூடிய டீனேஜ் போகிற வெஸ்டர்ன் டாப்ஸ் கலெக்ஷன். ஆனால் என்னென்னா சிங்கிள் சிங்கிளாக தான் இருக்கும். வேணுன்றவங்க பார்த்து வாங்கிக்கோங்க. இதோட ஆக்சுவல் காஸ்ட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர் டென்னுங்க. பட் இப்போ ரொம்ப ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இரநூறுவாய்க்கு தரோம். மல்டிபிள் கலர்ஸ் இருக்காது, சிங்கிள் பீஸ் தான் இருக்கும். வேணுன்றவங்க எந்த பீஸ் அவைலபிலிட்டி இருக்கோ அதை செக் பண்ணி வாங்கிக்கோங்க.
கேட்குற கலர்ஸ் கிடைக்கலைனாலும் இருக்கிற கலர்ஸை வாட்ஸ்அப்பில் வீடியோ காலில் காட்டுவாங்க. பிடிச்சதை பார்த்து வாங்கிக்கோங்க. இது எல்லாமே ஆஃபரில் கொடுக்குற டாப்ஸ் கலெக்ஷனுங்க. ரொம்ப ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக. இதெல்லாம் லாங் அனார்கலி குர்த்தி வெறும் டூ ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இதே ஸ்லப்ரயான் மெட்டீரியலில் லாச்சாவோட வந்திருக்கக்கூடிய டாப்ஸ் த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ் ஒருத்தர் டாப்ஸை டூ ஹண்ட்ரட் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இது காட்டன், காட்டனில் டூ ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஃபேப்ரிக் வந்து பிராண்டடுங்க, சூப்பராக இருக்கும். ரஃப்யூஸ்க்கு, சம்மருக்கு, நீங்கள் சம்மர் ஹாலிடேஸில் ஒரு இருக்கிற சின்ன பிள்ளைங்களுக்கு யாருக்காவது உங்களுக்கு டாப்ஸ் வாங்கி கொடுக்கணும் அப்படின்னா இதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. இது ஓவர் கோட் லாச்சா வெறும் டூ ஹண்ட்ரட் ருபீஸ் தான். இது எல்லாமே பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக எடுத்துருக்கோம். இதெல்லாம் வந்து த்ரீ ஃபிஃப்டி த்ரீ எயிட்டிக்கு வித்த டாப்ஸு, ஜெய்ப்பூர் டாப்ஸுங்க. லாச்சா ஒரே ஒரு பீஸ் தான் அவைலபிலிட்டி இருக்குது. டூ ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு தரோம். நம்ம கடை வந்து பார்த்தீங்கன்னா மதுரை தெற்கு மாசி வீதியில் இருக்க ZamZam AbubuckerSiddik Traders. கடைக்கு டேரெக்டாக வந்து பார்த்து வாங்கிக்கோங்க. சைஸ் மெஷர்மெண்ட்டில் எந்த டவுட் இருந்தாலும் இல்லை ஆன்லைனில் புக் பண்ணுறவங்க மெஷர்மெண்ட் செக் பண்ணி பார்த்து வாங்கிக்கோங்க. எந்த காரணம் கொண்டு இந்த டாப்ஸ் எல்லாமே எக்ஸ்சேஞ்ச் பண்ண முடியாது. ஏன்னா இது எல்லாமே சிங்கிள் சிங்கிள் கலர் இருக்கிறதுனால ஆஃபரில் கொடுக்குறதுங்க, எக்ஸ்சேஞ்ச் கிடையாது. இது எல்லாமே வாங்கின ரேட்டை விட ரொம்ப ரொம்ப கம்மியான ரேட்டுக்கு கொடுக்குறது. டேரெக்டாக வந்து அளவு செக் பண்ணி பார்த்தே வாங்கிக்கோங்க. இந்த ஆஃபர் ரெண்டு நாள் வரைக்கும் இருக்கும். வீடியோ அப்லோட் பண்ண நாளைக்கு நாளை கழிச்சு நீங்கள் டேரெக்டாக வந்து பார்த்து வாங்கிக்கலாம். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா லாங் அனார்கலி குர்த்தி பட்டர்ஃப்ளை டைப்போட உள்ளது. இந்த லாச்சா மாதிரி வரும்ல அந்த மாதிரி உள்ளது. டூ டோன் ஃபேப்ரிக் காட்டனில் மேனுஃபேக்சரிங் பண்ணப்பட்டது. இது டூ நைன்ட்டிக்கு வித்த டாப்ஸுங்க, டூ ஹண்ட்ரடுக்கு தான் தரோம். இதோட actual cost three twenty yellow, but வந்து சிங்கிள் பீஸ் தான் அவைலபிலிட்டி இருக்குது. ஓவர் அதாவது காலர் பேட்டர்னு, இதையும் டூ ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு தான் தரோம். எல்லா கலெக்ஷனையும் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இவ்வளோ நேரம் நம்ம வந்து two hundred rupees tops collection பார்த்தோம். அடுத்தா ஒன் ஃபிஃப்டி டாப்ஸ் கலெக்ஷனும் பார்க்க போகிறோம். வேணுன்றதை வீடியோவில் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்து உங்களுக்கு பிடிச்ச டாப்ஸ் கலெக்ஷனை வாங்கிக்கோங்க. வீடியோவில் ரெண்டாவதாக நம்ம பார்க்க போகிறது இது சைடு ஓப்பன் குர்த்தியும் இருக்கும், லாங் அனார்கலி குர்த்தியும் இருக்கும். இதோட ஆக்சுவல் காஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா டூ ஃபிஃப்டி ஃபைவ்க்கு விற்றதை வெறும் ஒன் ஃபிஃப்டி கொடுக்குறோம். இதில் மேக்ஸிமம் பிராண்டட் டாப்ஸ் கலெக்ஷன் நிறையா இருக்கும். எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ ஃபோர்த் ஸ்லீவோட வரக்கூடியது. இதில் சைடு ஓப்பனும் இருக்கும், லாங் அனார்கலி குர்த்தியும் இருக்கும். இதோட ஆக்சுவல் காஸ்ட் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா டூ தேர்ட்டி டூ ஃபிஃப்டி அந்த ரேஞ்சுக்கு வித்த டாப்ஸ். இது உஜாலா பிராண்ட்லேருந்து வந்திருக்கக்கூடிய ஸ்லெப்ரயான் மெட்டீரியல், குவாலிட்டி நல்லா இருக்கும். இதெல்லாம் வெறும் ஒன் ஃபிஃப்டி ருபீஸ்க்கு கொடுக்குறோம். இந்த டாப்ஸ் கலெக்ஷனில் எல்லா விதமான பேட்டர்னும் கலந்து வரும். வெஸ்டர்ன் டாப்ஸ் கலெக்ஷன் இருக்கும், அனார்கலி குர்த்தி இருக்கும், ஆரோ கட் குர்த்தி இருக்கும், எல்லாமே நாயிரா கட் குர்த்தி இருக்கும். எல்லாத்தையுமே நம்ம வந்து ஆவரேஜாக ஒன் ஃபிஃப்டி ரேஞ்சுக்கு எடுத்து வந்திருக்கோம். கலர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பீஸ்லையும் ஒவ்வொன்று தான் இருக்கும். வேணுன்றதை பார்த்து செலெக்ஷன் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த ஆரஞ்சுனா இந்த ஆரஞ்சுல இந்த ஒரு பீஸ் தான் இருக்கிறதுனால தான் இந்த ஆஃபரு. மற்றபடி இதில் இருக்கக்கூடிய டாப்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஆக்சுவல் காஸ்ட்டு வேறங்க. நம்ம எல்லாத்தையும் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக வெறும் ஒன் ஃபிஃப்டி ருபீஸ்க்கு கொடுக்குறோம். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா டூ தேர்ட்டிக்கு வித்த டாப்ஸ் கலெக்ஷனு ஒன் ஃபிஃப்டி ருபீஸ்க்கு தரோம். வேணுன்றவங்க டேரெக்டாக வந்து கூட பார்த்து வாங்கிக்கோங்க. சைஸ் மெஷர்மெண்ட்டில் எந்த டவுட் இருந்தாலும் வாட்ஸ்அப்பில் வீடியோ கால் பண்ணி பார்த்து வாங்கிக்கோங்க. இதெல்லாம் ரொம்ப ரொம்ப ஆஃபரில் கொடுக்கக்கூடிய லாங் அனார்கலி குர்த்தி கலெக்ஷன் வெறும் ஒன் ஃபிஃப்டி ருபீஸ்க்கு.
லாங் அனார்கலி குர்த்தி இருக்குது, சைடு ஓப்பன் டாப்ஸ் கலெக்ஷனும் இருக்குது. எது வேணுமோ உங்களுக்கு புக் பண்ணி வாங்கிக்கோங்க. இல்லை டேரெக்டாக வந்து பார்த்து வாங்கன்னு நினச்சிங்கன்னா கடை வந்து மதுரை தெற்கு மாசி வீதியில் இருக்க ZamZam AbubuckerSiddik Traders க்கு விசிட் பண்ணுங்கள். கடையோட லொக்கேஷனில் எந்த டவுட் இருந்தாலும் WhatsAppல் லொக்கேஷன் அனுப்புனீங்கன்னா கடையோட லொக்கேஷன் அனுப்பிடும். நேராக வந்து பார்த்து கூட வாங்கிக்கலாம். இந்த ஆஃபர் ரெண்டு நாளைக்கு இருக்கும். சித்திரை திருவிழாவுக்கு சாமி கும்பிட வர மதுரை கஸ்டமர் எல்லாருமே இதை டேரெக்டாக வந்து நீங்கள் பார்த்து வாங்கலாம். இதெல்லாம் டூ டோன் ஃபேப்ரிக்கு இரநூத்தம்பது ரூபாய்க்கு விற்ற டாப்ஸ் கலெக்ஷன் வெறும் ஒன் ஃபிஃப்டி ருபீஸ்க்கு. நிறைய கலெக்ஷன் எடுத்து அப்லோட் பண்ணியிருக்கோங்க. வேணுன்றவங்க பார்த்து வாங்கிக்கோங்க. நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு ஆஃபர் டாப்ஸ் எக்கச்சக்கமாக இருக்குது. டேரெக்டாக விசிட் பண்ணுங்கள். இப்போதைக்கு நம்ம அப்லோட் பண்ணியிருக்கிறது டபுள் எக்ஸ்எல் சைஸு. வீடியோவோட ஆரம்பத்தில் காமிச்ச அந்த thirty two thirty four size measurement உள்ளவங்களுக்கு கரெக்டாக இருக்கும். பெரிய சைஸ்லாம் அடுத்தடுத்து அப்லோட் பண்ணுறதுக்காக பேசி வச்சிருக்கோம். பட் இந்த ரேட்டுக்கு கிடைக்க கிடைக்காது டாப்ஸ் கலெக்ஷனு. இப்போதைக்கு இதை பார்த்து வாங்கிக்கோங்க. மற்றபடி கலெக்ஷன்ஸ் அடுத்தடுத்து அப்லோட் பண்ணும்போது நீங்கள் அதில் உள்ள சைஸஸ்க்கு எந்த சைஸ் வேணும் நீங்கள் கமெண்ட் பண்ணுறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி வீடியோ எடுத்து அப்லோட் பண்ணுறோம். இந்த ஒன் ஃபிஃப்டி ரேஞ்சில் வந்து பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான டாப்ஸ் கலெக்ஷன் இருக்குது. ரயான் ஃபேப்ரிக் இருக்குது, காட்டன் ஃபேப்ரிக் இருக்குது, பனியன் ஃபேப்ரிக் இருக்குது, டிஜிட்டல் பிரிண்ட் மெட்டீரியல் இருக்குது. இதெல்லாம் ஒன் ஃபிஃப்டிக்கு எங்கேயுமே கிடைக்காது. ரொம்ப ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இருக்கக்கூடிய டாப்ஸ் கலெக்ஷனில் சைடு ஓப்பன் இருக்குது. இதெல்லாம் லாங் அனார்கலி குர்த்தி. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சைடு ஓப்பன்லேயே டூ டோன் காட்டனு. இது ஸ்லீவ்லெஸ் இல்லைங்க, ஸ்லீவ் செப்பரேட்டாக உள்ளே இருக்கும். இந்த பாருங்கள், இந்த காட்டன் டாப்ஸ்லாம் வெறும் ஒன் ஃபிஃப்டிக்கு தரும். இதெல்லாம் எங்கேயுமே இந்த ரேட்டுக்கு கிடைக்காது. பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக கம்மியான ஸ்டாக்ஸ் தான் அவைலபிலிட்டி இருக்குது. வேணுன்றதை WhatsAppல் வீடியோ கால் பண்ணி பார்த்து வாங்கிக்கோங்க. மெஷர்மெண்ட் லீனாக இருக்கவங்களுக்கு மட்டும் தான் செட் ஆகும்னு ஏற்கனவே சொல்லிட்டோம். எக்ஸ்சேஞ்ச் ஆப்ஷன் கிடையாது. டேரெக்டாக வந்து பார்த்து வாங்கினாலும் டேரெக்டாக வந்து செக் பண்ணி பார்த்து வாங்கிக்கோங்க. கம்மியான ஸ்டாக்ஸ் தான் அவைலபிலிட்டி இருக்குது. ஒன் ஃபிஃப்டி ரேஞ்சில் எவ்வளோ அழகழகான டாப்ஸ் கலெக்ஷன் காட்டுறேன்னு பார்த்துக்குங்க. பிடிச்சதை நேராக வந்து பார்த்து வாங்கிக்கோங்க. இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் அவைலபிலிட்டி இருக்குது. அது எல்லாத்தையும் நம்ம வீடியோ அப்லோட் பண்ணால் வீடியோ ரொம்ப லென்த்தாக போயிருன்றனால முடிஞ்ச அளவுக்கு இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸை மேக்ஸிமம் கவர் பண்ணிட்டோம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், வீடியோட இறுதி பகுதிக்கு வந்துட்டோம். இந்த வீடியோவில் அப்லோட் பண்ணுற டாப்ஸ் கலெக்ஷன் எல்லாமே கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தா மறக்காம மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களையும் கேள்விகளையும் மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சீக்கிரமாக சந்திப்போம். Thank you very much friends. Thank you for வாட்சிங் South Masi Zamzam Textiles.